Hi students, so இந்த வீடியோ பார்க்குறவங்க மோஸ்ட்லி நிறைய பேர் டென்த்து ஸ்டூடெண்ட்ஸாக தான் வந்து இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த டைமிங்கில் வந்து உங்களுக்கு ரிவிஷன் எக்ஸாம் வந்து நடந்துகிட்டு இருக்கும். எஸ்டர்டே வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து டைம் டேபிள் வந்து அஃபிஷியலி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் மறுபடியும் நேற்று வந்து ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த டைம் டேபிளில் ஏதாவது வந்து மாற்றங்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். எக்ஸாமோட டைமிங் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும், எக்ஸாம் வந்து எப்போ வந்து முடியும், ஏதாவது டைம் டேபிள் வந்து ஏதாவது சேஞ்சஸ் வந்து இருக்கா, எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியமாக எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் நான் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதனால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து வந்து பர்சனலி ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி எக்ஸாமோட டைமிங்கை நம்ம வந்து பார்த்துடலாம். அதாவது பத்து மணிக்கு உங்களுக்கு ஷார்ப்பாக எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பத்து மணிக்கு ஷார்ப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால எக்ஸாம் ஹால்குள்ளே நீங்கள் வந்து ஒரு nine fifty nine forty five அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நீங்கள் வந்து ஹால்குள்ளே வந்து என்ட்ரு ஆயிடுவீங்க. அதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து ப்ரொஃபஸர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நைன் ஃபிஃப்டிக்கெலாம் நீங்கள் வந்து ஹால்குள்ளே வந்து போயிடுவீங்க. பத்து மணிக்கு ஷார்ப்பாக வந்து உங்களுக்கு வந்து பேப்பர் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. பத்து மணிக்கு வந்து கொடுத்தோனையும் பத்து பத்து வரைக்கும் நீங்கள் வந்து பேசிக்காக அவங்களோட கொஸ்டின்ஸை நீங்கள் வந்து ரீட் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். இது வந்து அஃபீஷியலி கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்கிற ஒரு டைம் டேபிள் தான். பத்து மணிக்கு உங்களுக்கு வந்து எக்ஸாம் பேப்பர் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பத்து பத்து வரைக்கும் நீங்கள் வந்து ரீட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டாக வந்து பத்து பத்துக்கு பெல் வந்து அடிப்பாங்க. பத்து பத்துலேருந்து பத்து பதினஞ்சு வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அங்கே இருக்கிற உள்ள ஸ்டாஃப் வந்து இருப்பாங்களா, அவங்களாம் வந்து நல்லா வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைன்லாம் வந்து போடுற அந்த ஒர்க்லாம் வந்து முடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பத்து பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது கிட்டத்தட்ட கரெக்டாக மூணு மணி நேரம் இந்த எக்ஸாம் வந்து நடைபெறும். மொத்தத்தில் இந்த டைமிங் பார்த்து உங்களுக்கு டவுட் வந்து வராதுன்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீங்கள் டைமிங்கை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. உங்களோட ஸ்கூலில் முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் அசிய ஒரு அண்ணனா அப்படி இல்லைனா சாரா தம்பியாக சொல்கிறத நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நாம் வந்து டைம் டேபிளை நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம்ப்பா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க எப்போ வந்து டென்த்துக்கு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா, கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களால் வந்து எக்ஸாம் வந்து பார்க்க முடியும். டுவெண்ட்டி சிக்ஸ் அன்றைக்கி வந்து என்ன டே அப்படின்னா டியூஸ்டே. டியூஸ்டே அன்றைக்கி உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்பயும் போல் தமிழ் பொதுத்தேர்வு, ஆமாம் தமிழ் எக்ஸாம் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து வைப்பாங்க. இருபத்தி ஆறாம் தேதி நம்மளுக்கு வந்து தமிழ் எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுக்கு வந்து எக்ஸாம் எதுவுமே வந்து கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து இருபத்தி எட்டாம் தேதி இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு வந்து நடைபெறும். ஆக்சுவலி இங்கிலீஷ்க்கு ஒரே ஒரு நாள் தான் வந்து இருக்குது. அதனால் இங்கிலீஷ்க்கு கொஞ்சம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. அதுக்கு அடுத்து தான் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து கிடையாது. முப்பதாம் தேதியும் எக்ஸாம் வந்து நமக்கு வந்து நடைபெறாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதியும் எக்ஸாம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எப்போ வந்து எக்ஸாம் இருக்குது அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி, அதாவது மண்டே அன்னைக்கு நமக்கு வந்து ஒரு எக்ஸாம் வந்து இருக்குது. அதாவது மேத்ஸு. ஸோ மேத்ஸுக்கு கிட்டத்தட்ட வந்து த்ரீ டேஸ்க்கு வந்து ஹாலிடே வந்து கொடுத்துருக்காங்க. த்ரீ டேஸ் ஹாலிடே வந்து பத்துமான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எனிவே உங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் வந்து மேத்ஸுக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் ரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து கிடையாது. ஏப்ரல் மூணாம் தேதியும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து எப்போ எக்ஸாம் இருக்குது அப்படின்னா நாலாம் தேதி வந்து இருக்குது. நாலாம் தேதி வந்து என்ன டே அப்படின்னா தேர்ஸ்டே. தேர்ஸ்டே வந்து உங்களுக்கு வந்து சயின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் சயின்ஸு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தான் வந்து லீவ் வந்து கொடுத்துருக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் சயின்ஸும் வந்து கொஞ்சம் வந்து கவர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வந்து சயின்ஸ் நீங்கள் வந்து முடித்தோடனையும் நம்மளுக்கு ஃப்ரைடேவும் வந்து எக்ஸாம் வந்து கிடையாது. ஃப்ரைடேவும் எக்ஸாம் வந்து கிடையாது. சாட்டர்டேவும் வந்து நெக்ஸ்ட் வந்து எக்ஸாமே வந்து கிடையாது. சண்டே நமக்கு வந்து லா அன்றைக்கும் வந்து நம்ம அது வந்து பொதுவான விடுமுறை நாட்கள், அதுவும் வந்து கிடையாது. லாஸ்ட்டாக சோசியலுக்கு வந்து எவ்வளோ நாள் லீவ் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து சோசியலுக்கு தான் வந்து அதிகமாக வந்து லீவ் இருக்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுது. ஒன்று ரெண்டு மூணு. ஸோ சோசியலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் வந்து லீவ் வந்து இருக்குது. ஸோ அதனால் சோசியலுக்கு அவ்வளோ நாள் தேவை கிடையாது. இருந்தாலும் நீங்கள் சோசியலுக்கு நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் சயின்ஸும் அப்புறம் வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த நாட் அந்த எக்ஸாம் மட்டும்தான் கொஞ்சம் வந்து லீவ் வந்து இடிக்கிற மாதிரி இருந்திருக்கு. மற்ற நாட்கள் எல்லாமே வந்து ஓரளவு வந்து விடுமுறை நாட்கள் இருக்கிற மாதிரி தான் வந்து எனக்கு வந்து தோணுது. மற்றபடி இந்த டைம் டேபிளில் இப்போ வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸும் வந்து கிடையாது. மேற்கொண்டும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து வருது, டைம் டேபிளில் ஏதாவது சேஞ்சஸ் வந்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் வந்து பண்ணுறேன். இப்போ வந்து கிடச்ச இன்ஃபர்மேஷன் படி இந்த டைம் டேபிள் தான் வந்து நமக்கு வந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது மாற்றங்கள் வர்றதுக்கு பாசிபிலிட்டி கிடையவே வந்து கிடையாது. உங்களுக்கு இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டில் எந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்து டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து அதுவும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை வந்து பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் லெவல்த்துக்கும் டுவெல்த்துக்கும் நான் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். So tata, bye bye.